ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்மலக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தி என்ற பதிவு தான் இருந்து பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 9ஆம் ராசியான 9ஆம் பாவமான மேசராசியின் பதிவாகும். இந்த மேசராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரியபகவான் எப்படி பயணித்து எப்படி பலனளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நான் சிம்மலக்கணம் சிம்மராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. சிம்மலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3 கோடி 10 கோடி சுக்கிரன் தசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கூடியவன் புத்திங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிரதசையானது 20 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிரதசை சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டு காலம் ஒரு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 9ஆம் ராசியான 9ஆம் பாகமான மேச ராசி என்ன நட்சத்திரமும் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே அஸ்வினி 1 1 1 2 3 4 பாதம் இருக்குது, பரணி 1 2 3 4 பாதம் இருக்குது, கீர்த்திக்கு 1ஆம் பாதம் இருக்குது. ஓகேங்களா?
அடுத்தது அந்த பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு அதாவது அஸ்வினி பாதத்தில் உங்களோட சூரிய பகவான் அந்த இடத்துல வந்து உச்சம் பெற இடம் இல்லைங்களா ஒரு சூரியனுக்கு. அப்போ உங்களுக்கு இந்த புத்திநாதன் ஆகியவர் அப்போ அஸ்வினியில் உங்களுக்கு உச்சம் அந்த சாதனை பயணித்து உங்களுக்கு உச்சம் பெற்று என்ன பலன் அளிக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 9 பாவம் சம்மந்தப்படுது, அப்போ கேது சம்மந்தப்படுது, 1ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பலன் கிடைக்குன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாமி மேலே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு நம்பிக்கை இருக்குதான்னு கேட்டால் நம்பிக்கை 6 மாதம் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை 6 மாதம் இருக்காதுங்க. ஓகேங்களா? நம்ம ஏதோ பார்த்து நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக இருக்கிறோம், காரியகர்த்தாவாக இருக்கிறோம், ஒரு பெரிய மனுஷன் போர்வையில் இருக்கிறோம், இந்த மாதிரி செயல்பாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா நம்ம என்ன தான் நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒன்று கூட புத்தினா நம்ம லக்னாதியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு தர்மகர்த்தா, ஊரில் ஒரு காரியகர்த்தா, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் அறக்கட்டளைக்கு ஒரு பிரமுகராக போடுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு ஏற்படுத்த கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு காட்டக்கூடிய அளவில் உனக்கு நம்மளுக்கு காட்டி லெவல் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம ஆன்மீக தோட்டம்னாவும் நம்ம ஜெயிச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ மூலிகை சம்மந்தப்பட்டது, பிசியோதெரபி சம்மந்தப்பட்டது, அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஞானம், மோட்சம், இந்த மாதிரி தியானம், இந்த மாதிரி ஒரு சித்திர வழிபாடு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சிவன் கோயிலில் சித்திர வழிபாடு, அந்த அருகாமையில் உள்ள தொழில் ஸ்தாபனம், அங்கே அருகாமையில் தொழில் பண்ணுறது, குடியிருக்கிறது, குடியிருப்பு, பழக்க வழக்கம், போக்குவரத்து, இதெல்லாம் வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் அமையும். ஓகேங்களா? இது மாற்றி அமைச்சதுனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வச்சு செய்ய போகுதுன்னு அர்த்தங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போயிடலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன், அதாவது பரணி சாரம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர திசையோடைய தசாநாதனுடைய சாரம். ஓகேங்களா? அப்போ தசாநாதனோட சாரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட புத்திநாதன் ஒன்று கூட நின்று என்ன இப்போ ஆட்சி உச்சம் பெற்று என்ன பலன் நடத்துறவரை பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 3 10 சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் மூலியமாக நாம் எப்பயுமே ஒரு பெண்ணை எப்போ என்றைக்கு நம்ம தாயாகவும் ஒரு மதிக்கிறோமோ அது மூலியமாக நம்ம நல்ல ஒரு ஃபேமஸ், நல்ல ஒரு அனுகிரகம், நல்ல ஒரு சிறப்பு கிடைக்கிறது வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? ஒரு பெண்கள் மூலியமாக நம்ம பிரபலம் ஆகிறது, அது தாயாக இருக்கலாம், நம்ம கட்டின மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை சமூகத்தில் நல்ல ஒரு பெண்மணியாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஆடை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்டது, இது வந்து பொண்ணு பொருள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான முயற்சி, அதுக்கு உண்டான ஒரு ஆற்றல் தேடல், இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை ஒரு நில நாட்டிக்குவோம். ஓகேங்களா? நம்மளோட முயற்சிகள், நம்மளோட செயல்பாடுகள் 4 பேர் தெரியும், ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள் செயல்பாடுகள் கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குங்க. ஆனால் நம்ம பெண்கள் விஷயத்தை மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன சார் இருக்குது? கீர்த்திக்கு சார் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுயசாதியிலே இருக்கிறார். அப்போ வந்து 9ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 1 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ புத்தியை தசா புத்தியை பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 10 கோடி புத்தி சுக்கிர புத்தி, இது சுக்கிர திசை, அதுக்கு வந்து பாதகம், அது வந்து பாவி தான் அந்த சூரியன். ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் அவரோட சுயசாத சுய புத்தி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன பண்ணுவார், கட்டாயம் இந்த புத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தான் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ வாங்கினது 9ஆம் இடம், அப்போ அங்கே வாங்கினது உச்சம் சுயசாரத்தில், அப்போ புஷ்கர மாதம் வேறு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து இந்த புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை நல்லா பிரபலப்படுத்தி விடுவாங்க. நல்லா டாப்பில் விட, அதான் அரசாங்கம் தொடர்பு, அரசியல் தொடர்பு, ஊருக்குள்ளே தர்ம கர்த்தா காரியகர்த்தா ஒன்று நாமளே ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அந்த மாதிரி ஆளுக்கு நல்ல ஒரு பேரு புகழோட நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அது பார்த்து இது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இது பார்த்தீங்கன்னா கட்டாயம் வேறு லெவலில் கொண்டு விடுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்லா ஆட்சி புரிகிற அளவுக்கு, நல்ல ஒரு பேர் புகழ் வாங்குற அளவுக்கு, தனிச்சு செயல்படுற அளவுக்கு இந்த அளவு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை, சிறப்பான தோட்டம், சிறப்பான வெளிச்சம், சிறப்பான ஒரு சுபட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஒரே காரியம் என்ன பண்ணுனாக்கா, அது கரடு முரடாக இருக்கிற ஒரு ஒரு பாதையில் உள்ள ஒரு சிவனாலையும் பெருமாளாலையும் ஒரு ஒட்டிருக்கிற அமைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் அங்கேருந்து சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணுறதும், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை முதல் உரையான சுக்கிர உரையில் புதன் உரையில், ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு கல்கண்டு துளசி வச்சு படைச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு அமோகமாக வேலை செய்யும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், 15 பேர் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.